வணக்கம். 2026ஆம் ஆண்டிற்கான ஆங்கில வருடம் ராசி பலன் மிதுனம். மிதுனம் ராசிக்கு பெருமாளினுடைய அருள் நீடித்து பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த மிதுனம் ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதியுடன் சுக்கிரன், செவ்வாய், சூரியன் இணைவு பெறக்கூடிய ஒரு நல்ல ஆரம்பமாக இந்த ஜனவரி மாதம் அமையுது. இப்போ இந்த ராசியை பார்க்குறாரு. அந்த வகையில் சுக்கிரனுடன் இணைந்து உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் யோகம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. புதிய விஷயங்களை தொடங்குவதற்கான ஒரு ஆரம்ப வருடத்தின் மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்குது. அடுத்தடுத்து செவ்வாயினுடைய அமைப்பும் உச்சம், ராகுவுடன் இணைந்தாலும் குருவின் பார்வை, இங்கே சனியுடன் இணைந்தாலும் குருவினுடைய பார்வை அடுத்ததாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால வேலை புரிபவர்களுக்கு வேலைகளில் சாதகமான ஒரு அமைப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த வருடம் அமையும். அடுத்ததாக வருட கிரகங்கள். ஒரு வருட ராசி பலன்னாவே வருட கிரகங்கள் தான். அந்த வகையில் சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்றாரு. ஆகஸ்ட் மாதம் வக்ரம் அடைகிறாரு. 145 நாட்கள் இங்கே வக்ர அமைப்பு பெறுறதுனால இங்கே சனிக்கு ஜூன் மாதமே குரு இரண்டாம் இடத்திற்கு வந்து சனியை பார்வை செய்கிறதுனால தொழில் அமைப்பு செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு. தொழிலாளிகளிடம், உங்களுடைய கீழ் பணியாளர்களிடமெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்ததாக ஜூன் மாதம் பெயர்ச்சி அடையக்கூடிய குரு இரண்டாம் இடத்தில் வந்து அமர்வதனால குடும்பம், வருமானம் இது போன்ற விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. திருமணம் ஆகாத ஆண் பெண் அனைவருக்குமே இங்கே உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி இரண்டாம் இடத்துல உச்ச அமைப்பு பெற்று அமர்றதுனால குடும்ப அமைப்பு உருவாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக அமையும். அதே போல் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பும், அதே போல் திருமணத்திற்கு பிறகு சில சங்கடங்களை சந்தித்து பிரிந்து வாழக்கூடிய கணவன் மனைவி அனைவரும் இப்போது ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல இப்பொழுது நண்பர்கள் மூலயமாகவும் கூட்டு தொழில் அமைப்புகளாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டாகும். அதே போல் ராகு கேதுக்கள், உங்களுடைய மூன்றாம் இடத்தில் இருந்த கேது இந்த வருடத்தின் இறுதியில் டிசம்பர் மாதம் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. மூன்றாம் இடத்துல குருவும் கேதுவும் இணைவு பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய சகோதர வகையில் நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே ராகு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியடைகிறார். 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியடைய ராகு ஒரு நாள் பெரிய நன்மைகள் இல்லைனாலும் கூட வெளிநாடு வெளி மாநில தொடர்புகளில் இருப்பவர்களுக்கு இந்த ராகுவிற்கு குருவினுடைய 7ஆம் பார்வை இருப்பதனால அவர்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். இந்த மார்ச் ஏப்ரல் மாதங்களில் மட்டும் இந்த காலங்களில் தேர்வு காலம் என்பதனால உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இங்கே சனியுடன் புதன் இணைந்து நீச்ச அமைப்பில் இருக்கிறாரு. அதனால் படிப்பில் கவனம் தேவை. அடுத்ததாக வண்டி வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்திலும். அடுத்ததாக உங்களுடைய 5ஆம் பாவாதி உச்ச அமைப்பை பெறுவார் ஏப்ரல் மாதம். இந்த மாதங்களில் பார்க்கும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு சாதகமான அமைப்பும், அதே போல் உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலயமாகவும் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த ஏப்ரல் மாதத்தில் உண்டு. பொதுவாக இந்த குருவினுடைய பார்வை சிறப்பான ஒரு அமைப்பை தரும். அதாவது 2ஆம் இடத்தில் அமரக்கூடிய இந்த குரு பகவான் ஆனவர் ஐந்தாம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். செவ்வாயும் நல்ல ஒரு அமைப்பில் இருந்து 6ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய இந்த குருவால சுப கடன்கள் ஏற்படும், சுப செலவுகள் ஏற்படும். அதே போல உடலில் இருந்த வியாதிகள் நோய்கள் அனைத்தும் நீங்கி உடல் அமைப்புகள் சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கும். அதே போல் உங்களுடைய வேலை அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் இந்த குருவினுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு விழுறதுனால இங்கே ராகுவும் பெயர்ச்சி அடைகிறாரு இந்த வருடத்தின் இறுதியில். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இப்பொழுது வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான ஒரு அமைப்பும் உண்டாகும். அடுத்ததாக இந்த 9ஆம் பார்வையாக இந்த ஜூன் மாதத்திற்கு மேல் இங்கே உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்வை செய்து, அதுவும் குறிப்பாக சனியை பார்வை செய்கிற இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அடுத்ததாக இந்த சனியினுடைய பார்வை 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானவர் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்வை செய்வார். இந்த அமைப்பில் பார்க்கும்போது வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகள் இருப்பவர்களுக்கு உங்களுடைய இருக்கும் இடத்திற்கு ஏற்றாற்போல நடந்து கொள்வது ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக அமையும். அதே போல் இவருடைய ஏழாம் பார்வை நான்காம் இடத்தை பார்வை செய்கிறாரு. வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற அமைப்புகளில் ஒரு நல்ல அமைப்புகளில் அந்த முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருக்கும். அந்த வகையில் கவனம் தேவை. அடுத்ததாக 10ஆம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்வை செய்கிற இங்கே குருவினுடைய பார்வை ஜூன் மாதத்தில் வரைக்கும் இருந்தாலும் கூட இங்கே சனியினுடைய பார்வையும் இங்கே இருப்பதனால் செவ்வாயும் சனியை பார்த்து சனியும் செவ்வாயை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஜனவரி மாதம் இருக்கிறதுனால கீழ்ப்பணியாளர்களிடமும் உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் ஒரு அலைச்சலுக்கு பிறகு ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இந்த வருடம் அமையுது. குறிப்பாக மிதுன ராசி நண்பர்களுக்கு வருடகிரகங்கள் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் தான் இந்த வருடம் முழுவதும் அமைவதனால எதிலும் ஒரு வெற்றி முயற்சி பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு, சகோதர ஒற்றுமை உண்டாகக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த வருடம் அமையும். வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகள்லாம் சாதகமாக அமைக்குது. வேளாண் அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்துல குரு வந்து அமர சந்திரனுடைய வீடாக இருப்பது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். வேளாண் அமைப்புகள் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபங்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாயும் நல்ல ஒரு அமைப்பில் வருவார். அடுத்ததாக இது போன்ற பதிவுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.